மேலே பார்க்குறது டாட்டா சஃபாரிங்கண்ணா ரெண்டாயிரத்தி ஆறுங்க, பதினொன்று ரிஜிஸ்ட்ரேஷன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு பேப்பர் கரண்ட்டுங்க. பாடி லைன் தெளிவாக இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. எஃப்சி இன்னும் உங்களுக்கு ஒன்றே கால் வருஷம் உங்களுக்கு பேப்பர் கரண்ட் இருக்குது. இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும். உள்ள சீட்டு கீட்டு எல்லாமே நல்லா இருக்குங்கண்ணா. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று இன்றைக்கி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண் ரெண்டரை ரெண்டே கால் வரைக்கும் போயிட்டுருக்கு. நாங்கள் ஒன்று ஐம்பது தான் கேட்குறோம். பாருங்கள், ரேட் அனுசரித்து கொடுத்துடலாம். யாராவது ஐடியா இருந்ததுன்னா கால் பண்ணுங்கள். இன்னுமே அதிலிருந்து ரேட்டு சின்ன வித்தியாசத்தில் கொடுத்துர்லாங்கண்ணா. மேலே பார்க்குறது டாட்டா சஃபாரிங்கண்ணா ரெண்டாயிரத்தி ஆறுங்க, பதினொன்று ரிஜிஸ்ட்ரேஷன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு பேப்பர் கரண்ட்டுங்க. பாடி லைன் தெளிவாக இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. எஃப்சி இன்னும் உங்களுக்கு ஒன்றே கால் வருஷம் உங்களுக்கு பேப்பர் கரண்ட் இருக்குது. இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும். உள்ள சீட்டு கீட்டு எல்லாமே நல்லா இருக்குங்கண்ணா. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று இன்றைக்கி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண் ரெண்டரை ரெண்டே.